nirmala seetharaman மீது கைது நடவடிக்கை, அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகள், கதிகலங்கி நிற்கும் modi. அதாவது கோவை மாவட்டம் சூலூர் அருகே உஞ்சம்பாளையத்தில் இளைஞர் ஒருவர் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனிடம் செமிகண்டக்டர் இறக்குமதி செய்வது ஏன் என்ற கேள்வியை கேட்டதால் திடீரென கோபமடைந்தார் நிர்மலா சீதாராமன். இதனையடுத்துதான் அந்த இளைஞரை காவல்துறையினர் அழைத்து சென்ற காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வந்தது. அவர் மத்திய அமைச்சரிடம் கேள்வி எழுப்பியதற்காக காவல் நிலையத்திற்கு அழைத்து செல்லப்பட்டதாகவும் தகவல்கள் வெளியானது. அந்த வகையில் கோவை மாவட்டம் சூலூர் அருகே ஊஞ்சம்பாளையத்தில் பாஜக உறுப்பினர் சேர்க்கை நடைபெற்றது. அந்த விழாவில் பங்கேற்றிருந்த மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமனிடம் அங்கிருந்து வெளியே வந்தபோது பொதுமக்களுடன் நின்று கொண்டிருந்த இளைஞர் ஒருவர் செல்போனின் முக்கிய உதிரி பாகமான செமிகண்டக்டரை வெளிநாடுகளிலிருந்து தொடர்ந்து இறக்குமதி செய்வது ஏன் என்று கேள்வி எழுப்பினார். இந்த கேள்வியால் கோபமடைந்த நிர்மலா சீதாராமன் அந்த இளைஞரிடம் இது குறித்து மத்திய அரசு வெளியிட்டிருக்கும் குறிப்புகளை படித்து பிறகு நேராக டெல்லி வந்து தன்னை சந்தித்து விவாதம் நடத்துமாறு கூறினார். ஆனால் விடாமல் இளைஞர் தொடர்ந்து பல்வேறு கேள்விகளை எழுப்பினார். இதனால் நிர்மலா சீதாராமன் கோபம் அடைந்தார். இந்த நிகழ்வை ஒளிப்பதிவு செய்ய வேண்டாம் என பத்திரிகையாளர்களை எச்சரித்தார். அங்கிருந்த பாஜகவினர் இளைஞரை கேள்வி கேட்கக்கூடாது என எச்சரித்தனர். இந்த சூழ்நிலையில்தான் அவரை காவல்துறையினர் சிலர் இருசக்கர வாகனத்தில் அழைத்து செல்லும் வீடியோ ஒன்று வைரலானது. மேலும் அவர் எங்கு அழைத்து செல்லப்பட்டார், கைது செய்யப்பட்டாரா, மத்திய அமைச்சரிடம் கேள்வி கேட்டதற்காக காவல் நிலையம் அழைத்து செல்லப்பட்டாரா, பின்னர் விடுவிக்கப்பட்டாரா என்பது குறித்த தகவல்கள் எதுவும் வெளிவரவில்லை. ஏற்கனவே கோவையில் மத்திய நிதித்துறை அமைச்சர் நிர்மலா சீதாராமனிடம் கேள்வி எழுப்பியதற்காக அன்னபூர்ணா ஹோட்டல் நிறுவனர் சீனிவாசன் மன்னிப்பு கேட்கும் வீடியோ தற்போது அகில இந்திய அளவில் சமூக ஊடகங்களில் வைரலாகி கொண்டிருக்கிறது. குறிப்பாக கோவையில் ஜிஎஸ்டி பற்றி நடந்த கலந்துரையாடல் கூட்டத்தில் பண்ணுக்கு ஒரு ஜிஎஸ்டி, அதில் வைக்கும் ஜாமுக்கு ஒரு ஜிஎஸ்டி என்றால் கம்ப்யூட்டரே குழம்பிவிடும் என மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனிடம் அன்னபூர்ணா ஹோட்டல் நிறுவனர் சீனிவாசன் கேள்வி எழுப்பிய வீடியோ கடந்த இரு நாட்களாக ட்ரெண்டாகி வந்தது. இந்த நிலையில்தான் கேள்வி கேட்ட சீனிவாசனை அழைத்து நிர்மலா சீதாராமனிடம் மன்னிப்பு கேட்க செய்ததுடன் அந்த வீடியோவையும் பாரதிய ஜனதா தரப்பினர் சமூக வலைதளங்களில் வெளியிட்டுள்ளனர். இது கடும் கண்டனத்தை பெற்று வருகிறது. அது மட்டுமில்லாமல் பொதுமக்கள் கேள்வி கேட்டதற்காக அவர்களை இப்படியா அவமானப்படுத்துவது என்று நிர்மலா சீதாராமனுக்கு பல்வேறு எதிர்ப்புகள் எழுந்து வந்த நிலையில்தான் அவர் மீது வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதனால் நிர்மலா சீதாராமன் மீது கைது நடவடிக்கை எடுப்பதற்கான வேலைகளில் காவல்துறை இறங்கியுள்ளதாகவும் தற்போது தகவல்கள் பரவி வருகிறது. இதற்கு உடனடியாக நிர்மலா சீதாராமன் அவர்கள் பொதுவெளியில் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்ற ஆதங்க குரலும் எதிர்க்கட்சிகளால் எழுப்பப்பட்டு வருகிறது.